Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஐந்து இருபரிமாண பௌ பௌமுறை வடிவியல் பார்ட் டூ இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு வளைவரையின் தொடுகோடுகள் மற்றும் செங்கோடுகள், Tangents and normals to conics. இந்த டாபிக் பார்க்குற முன்னாடி கூம்பு வளைவரைனா நம்ம என்ன ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். கூம்பு வளைவரையின் தொடுகோடுகள் மற்றும் செங்கோடுகள், Tangents and normals to conics. தொடுகோடு என்பது வளைவரை ஒரே ஒரு புள்ளியில் தொட்டு செல்லும் ஒரு நேர்கோடு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கூம்புவளைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீள்வட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பாயிண்ட்ல ஒரு லைன் டச் ஆகிட்டு போகுதுன்னா, அந்த மாதிரி டச் ஆகிட்டு போச்சுன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோடுன்னு சொல்கிறாங்க. அந்த தொடுகோட்டிற்கு செங்குத்தா செங்குத்தாக தொடுபுள்ளி வழியாக செல்லும் நேர்கோடு செங்கோடு எனப்படும். ஸோ இந்த தொடுகோடு ஒரு பாயிண்ட்ல செல்லுதா, ஸோ அந்த இந்த தொடுகோடுக்கு பர்பண்டிகுலர் ஒரு லைன் வருது பார்த்தீங்கன்னா அதே பாயிண்ட்ல போகணும். அதாவது அந்த தொடுபுள்ளிங்கிற பாயிண்ட்ல போச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா செங்கோடு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கூம்புவளையில் தொடுகோடுகள் செங்கோடுகள். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். Y square equal to four A X என்ற பரவளையத்தின் தொடுகோடு மற்றும் செங்கோடு சமன்பாடுகள். Equation of a tangent and normal to the parabola y square equal to four a x. பரவளையங்கிற topic நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் y square equal to four x எதுக்கு எடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் தொடுகோட்டு சமன்பாட்டின் கார்ட்டீசியன் வடிவம். Equation of a tangent in Cartesian form. P x one comma y one மற்றும் Q x two comma y two என்ற புள்ளியில் பரவளையம் y square equal to four x மீது உள்ளது என்க. நீங்கள் அந்த பரவளையங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ் ஒய் ஆக்சிஸ்ல y square equal four x வரது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் பரவளையம் ரைட் சைடு ஓப்பன் ஆன மாதிரி. இதில் பிங்கிற பாயிண்ட்டும் அதே மாதிரி கியூங்கிற பாயிண்ட்டும் அந்த பரவளையத்து மேலே இருக்கிறதா நம்ம கன்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அப்படி எடுக்கும்போது எக்ஸ் ஒன் ஒய்ங்கிற பாயிண்ட் வந்து சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். அதாவது பிங்கிற பாயிண்ட் இருக்கனால ஃபர்ஸ்ட் இந்த ஈக்குவேஷனை y one square equal to four a x one, அதே மாதிரி Q two x two point இருக்கனால y two square equal to four a x two.
So y one square minus y two square equal to four a into x x one minus x two. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஒன்லேருந்து இந்த, அதாவது இந்த படத்துல இந்த இதை கழிச்சு நம்ம எழுதியிருக்கோம், அதாவது சிம்பிளிகேஷன் பர்பஸ்க்காக. ஸோ அப்போ y one square minus y two square equal to four a into, அதாவது ஃபோர் ஏ காமனாக வச்சிருக்காங்க. So four a into x one minus x two. So இப்போ இந்த y one minus y two square வந்து பார்த்தீங்கன்னா a plus a square minus b square form இருக்கு. அப்போனா a plus b a minus b. அப்போ a minus b y one plus y two, அதாவது ஏங்கிற இடத்துல ஒய் ஒன்று, ஏ டூ பிங்கிற இடத்துல ஒய் டூ இருக்கு. ஸோ y one minus y டூவை இங்கே வச்சுட்டு a one plus a b இங்கே மல்டிபிள் பண்ணுற இன்ச்சர் போகும்போது டிவைடில் வரும். அதனால four a divide by y one plus y டூன்னு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த x one minus x two இன்ச்சர் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதனால x one minus x two எதுக்கு இந்த ஃபார்மேஷனில் கொண்டு வராங்கன்னு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இது நான் பிக்யூவின் சாய்வு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்யூங்கிறது ஒரு நான். ஸோ இதோட சாய்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட். நம்ம சாய்வுங்கிற டாப்பிக்கும் ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த வீக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதாவது ரெண்டு பாயிண்ட் கொடுத்து சாய் கொண்டு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேஷன் வரும். Y one minus y two by x one minus x two equal to four a one plus y two இந்த மாதிரி ஃபார்மேட் இருந்திருக்கும். ஸோ இதனால் y one y minus y one, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் கன்சிடர் பண்ணிருக்காங்க. So y minus y one equal to four a by y one plus y two. இந்த y one plus y two hold பண்ணிட்டு so x minus x one என்பது நான் பிக்யூவின் சமன்பாட்டை குறிக்கின்றது. அதாவது இந்த பிக்யூவின் சமன்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈக்குவேஷன் ஃபார்ம் எழுதியிருக்காங்க. Q tends to P இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த கியூங்கிற பாயிண்ட் பிக்கு போயிருதுன்னு வச்சுங்களேன், அல்லது y two equal to one, அதாவது ஒய் டூங்கிற வேல்யூ ஒய் ஒன் ஆயிடுச்சு எனும்போது நான் பிக்யூ என்பது பியின் தொடுகோடாக மாறுகின்றது. அதாவது இந்த லைன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியோட தொடுகோடாக மாறிடும் இந்த மாதிரி கன்சிடர் பண்ணீங்கன்னா. ஸோ இதனால் எக்ஸ் ஒன் கமா ஒய் தொடுகோட்டின் சமன்பாடு, அதாவது இந்த பாயிண்ட்ல வந்து தொடுகோட்டோட சமன்பாடு. ஸோ ஒய் மைனஸ் ஒய் ஒன்று equal to four y one plus y two x into x y. இது வந்து பி கியூ அந்த நானோட சமன்பாடு மறுபடியும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒய் மைனஸ் ஒய் ஒன்று equal to four a by two y one. எதனாலனா ஒய் டூக்கு பதிலாக நம்ம ஒய் ஒன் போடும்போது என்ன ஆகும்னா இங்கே வந்து ஒய் ஒன் வரும். அப்போ என்ன ஆகும் two y one. So x minus x one இங்கே டூ ஏ பை ஒய் என்பது தொடுகோட்டின் சாய்வு. ஸோ இப்போ இங்கே two A by Y one இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த two two cancel two A by one வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடுகோட்டினோட சாய்வு. ஸோ இந்த தொடுகோட்டோட சாய்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ நீங்கள் சாய்வுங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எது எதனால சாய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த டூ, அதாவது இந்த ஒய் நீங்கள் போய் மல்டிபிள் பண்ணும்போது என்ன ஆகும்னா y into y one minus y one square equal to two a, அதாவது இங்கே two a x minus two minus two x one. Y into y one minus four a x, அதாவது பார்த்தீங்கன்னா minus four a x one equal to two a x minus two x one.
ஒய்னோட வேல்யூ நம்ம ப்ரீவியஸ்ல எடுத்திருக்கோம். ப்ரீவியஸ் ஸ்லைடில் y equal to four a x one. So அதனால தான் மைனஸ் ஃபோர் எக்ஸ் ஒன் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இங்கே ஒய் இன்ட்டு ஒய் ஒன் இப்படியே வச்சுட்டு இங்கே டூ எக்ஸ் ஒன் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது அஞ்சு போகும்போது ப்ளஸ் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்னா ப்ளஸ் ஆகும்போது ப்ளஸ் டூ எக்ஸ் ஒன் வரும். ஸோ இங்கே ப்ளஸ் டூ எக்ஸ் ஆல்ரெடி இருக்குது. அப்போ டூ ஏவை காமன் வெளியே எடுத்துட்டிங்கன்னா இங்கே போன இந்த ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ அந்த ஸோ இங்கே இங்கேருந்து அங்கே போனோம். ஸோ அப்போ அந்த டூ ஏ காமன் எடுக்கும்போது டூ ஏ காமன் ஆச்சு. இங்கே பேலன்ஸ் இருக்கு எக்ஸ். ஸோ எக்ஸ் இங்கிருந்து எக்ஸ் ஒன் இங்கே வரும்போது என்ன ப்ளஸ் டூ எக்ஸ் ஒன் ஆகுதுல. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது எக்ஸ் ஒன்னு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோட்டின் சமன்பாடு. ஸோ அப்போ ஒரு பரவளையத்தோட தொடுகோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா y into y one equal to two a x plus x one. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளியில் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னுங்கிறது, ஒய்ங்கிறது அந்த ஈக்குவேஷனோட இருக்கிறது டூ ஏ அப்படிங்கிறதும் தெரியும். செகண்ட், தொடுகோட்டு சமன்பாட்டின் துணை வடிவம். ஸோ இதோட துணை வடிவம் துணை வடிவங்கிறது நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருக்கோம். அதே லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது எதுக்குன்னு தெரியும். So equation tangent in parametric form. பரவளையத்தின் மேலுள்ள புள்ளி at square comma two at இல் தொடுகோட்டு சமன்பாடு. அதாவது இது துணை வடிவத்தோட புள்ளி. ஸோ இது அந்த துணை வடிவம் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து சொல்லு at square by two at. So இப்போ இந்த இடத்துல எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இந்த வேல்யூ சப் பண்ணுறோம். ஒய் ஒனோட value two at, y into two at equal to two a into x plus x ஒனுக்கு பதிலாக இந்த இடத்துல ஏடி ஸ்கொயர் இருக்கு, ஏடி ஸ்கொயர். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இந்த two a two a cancel ஆயிரும். ஸோ இப்போ y into t y t equal to x plus at square. So இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடுகோட்டு சமன்பாட்டினோட துணை வடிவம். ஸோ இதோட துணை வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். செகண்ட், அதாவது செங்கோட்டு சமன்பாட்டின் கார்டீசியன் வடிவம். So equation of a normal in Cartesian form. So இப்போ தொடுகோடு தொடுகோடு துணை வடிவம் பார்த்தோம். இப்போ செங்கோடு பார்க்க போகிறோம். செங்கோட்டின் சாய்வு இது எப்படி வந்துச்சுன்னா ப்ரீவியஸ் ஸ்லைடில் நம்ம அந்த தொடுகோட்டோட சாய்வு டூ ஏ பை ஒய்னு பார்த்துருக்கோம். ஸோ நமக்கு தெரியும் ஒரு லைனுக்கு பர்பண்டிகுலர் லைன் போகிறதுனா அது ரெண்டோட சாய்வு மல்டிப்ளிகேஷன் மைனஸ் ஒன். அந்த சாய்வுங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும் M one into M two equal to minus one. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு எம் ஒன்னுங்கிற வேல்யூ தெரியும். ஸோ அதாவது இது பர்பண்டிகுலர் இருக்கிற கண்டிஷன் எம் ஒன் எம் டூங்கிறது. ஸோ எம் ஒன் வேல்யூ வந்து டூ ஏ பை ஒய்னு தெரியும். ஸோ நமக்கு எம் டூ வேணும்னா இது இன்சைட் போகும்போது என்னன்னா அப்படியே தலையில போகும். அவ தலையில போகும்போது இங்கே ஆல்ரெடி மைனஸ் ஒன் இருக்கு. ஸோ அப்போ minus into minus y one by two a. So அதனால வந்து இது அப்படி வந்திருக்கு. இது அந்த சாய்வுங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ செங்குட்டோட சாய்வு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ ப்ரீவியஸ் ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோட்டோட சமன்பாடு இருக்கு. இதுல சாய்வு மட்டும் தொடுகோட்டோட சாய்வு இருக்கு. ஸோ அப்போ அதை அப்படியே ரீப்ளேஸ் பண்றோம். ஸோ அப்போ செங்கோட்டோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒய் மைனஸ் ஒய் ஒன் அப்படியே வச்சுட்டு ஈக்குவல் டு இந்த சாய்வுக்கு முதல்ல ரீப்ளேஸ் பண்ணி minus y one by two a எடுத்திருக்கோம் into x minus x one. So இது செங்கோட சமன்பாடு.
ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது டூ எங்க மல்டிப்ளை பண்ணும்போது two a y minus two a y one equal to minus y one into x plus minus into minus plus ஆகும், plus y one into x one. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது x into y one plus two a y equal to y one into x one plus two a. அதாவது இந்த ஒய் ஒன்னை காமனாக எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ x one plus two a ஆகுது, ஏன்னா இது இங்கே வந்தனால. ஸோ இப்போ x into y one plus two a y அப்படி வருது ஈக்குவல் டு இந்த ஒய் ஒன் எக்ஸ் ஒன் முள்ள மட்டும் இருக்கும்போது x one y one plus two a y one. So இப்போ செங்கோட்டோட சமன்பாடு கிடச்சிருச்சு. ஸோ செங்கோட்டோட இந்த சமன்பாடு துணை வடிவம் பார்க்கலாம். அது செங்கோட்டு சமன்பாடு துணை வடிவம் equation of normal to parametric form. So இதுக்கும் அதே பரவளையத்தின் புள்ளி, அதாவது எக்ஸ், அதாவது ஏடி ஸ்கொயர் டூ ஏடி நமக்கு தெரியும். ஸோ அதோட செங்கோட்டு சமன்பாடு அதில் இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ எக்ஸ் ஒன் ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ஒனுக்கு பதிலாக ஏடி ஸ்கொயர்னும் ஒய் ஒனுக்கு பதிலாக டூ ஏடின்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். ஸோ அப்போ எக்ஸ் இன்டூ ஒய்க்கு பதிலாக two at two at plus two a y, two a அப்படியே அதில் இருக்கிறது அப்படியே வருது. X one y one. So x one one தெரியும் at square two at plus two a two a அப்படியே வருது. ஒய் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா two at, so two at. இந்த ஃபர்தர் சிம்பிளி பண்ணும்போது டூ ஏ காமன் எழுதி வச்சுக்கிறாங்க. So x t plus y. So இதில் காமன் டூ எடுத்துகிட்டு போது x t plus y equal to இதுலேயும் டூ ஏ காமன் எடுக்கிறாங்க, two a equal to at cube plus two at. இந்த a two at at square மட்டும் வந்து ஏடி கியூப் ஆகும். இந்த ஃபர்தராக சிம்பிளி பண்ணும்போது இந்த two a two a cancel ஆயிடுச்சுன்னா y plus x t plus at cube plus two at. So செங்கோட்டோட துணை வடிவம் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் அதிபரவளையம் இதன் தொடுகோடு மற்றும் செங்கோடு சமன்பாடும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.